Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வீட்டில் எப்படி ஈஸியாக mango pudding பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஈவன் வந்து பல்லு இல்லாதவங்க கூட வந்து சாப்பிடுவாங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பைட்லேயுமே அந்த மேங்கோவோட ஃப்ளேவர் வந்து கிளியராக தெரியும். இப்போ வாங்க அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் 5 மாம்பழம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாம்பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோல் எல்லாமே நீக்கிட்டு இந்த மாதிரி பல்ப்ஸை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கூடுதலாக வேணுனாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு திக் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து திக்காக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்துட்டு இன்னொரு ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கைவிடாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இன்னொரு ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கூடவே கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி எந்த ஒரு திக்னஸும் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க லிக்விட் மாதிரி. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்துட்டு கலக்கி வச்சுருக்கோம்ல அந்த மாம்பழக்களி, அது கூட வந்துட்டு இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் திக்காக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்துட்டு இதையே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க கை விடாமல். அப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து திக்னஸாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எதில் நம்ம புட்டிங் கேக் பண்ண போகிறோமோ அந்த பவுலில் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த லிக்விடு, அதை வந்துட்டு இதில் அப்படியே வந்துட்டு ஊற்றிடலாம். நீங்கள் வந்து கூலாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வந்துட்டு அப்படியே வந்து விட்டுருங்க. அப்படி இல்லை நான் வந்துட்டு கூலாக சாப்பிட மாட்டேன் அப்படின்னா ரூம் டெம்பரேச்சரில் இது வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு கிளியர் ஆயிரும். அப்போவே நீங்கள் வந்து சர்வ் பண்ணி சாப்பிடலாம். அதுவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், ஃப்ரீசரில் தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. ஸோ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். ஸோ பாருங்கள், எதுவுமே வந்துட்டு ஸ்பூனில் எதுவுமே ஒட்டலை, சூப்பராக எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு லைட்டாக அந்த மாதிரி தட்டிட்டு நம்ம எடுத்தாலே வந்துட்டு சூப்பராக நம்மளுக்கு புட்டிங் வந்துடும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப வந்துட்டு ஸ்மூத்தாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சாப்பிடும் போதுலையுமே அந்த மேங்கோவோட ஃப்ளேவர் வந்துட்டு கிளியராக வந்துட்டு ஒரு ஒரு பைட்லேயுமே தெரிஞ்சிச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வந்துட்டு இந்த டிஷ்ஷை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.